இது வந்து மரங்களுக்கு முக்கியத்துவத்தை விட இதுக்கு வந்து நிறைய வரலாறுகள் உண்டு. ஏன்னா அடிக்கடி இது வந்து சொல்லுவாங்க, நிறைய காதலர்களுக்கு உகந்த இடம்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதனால வந்து திரைப்படத்துறையினர் வரும்போது அந்த அந்த பக்கம் போகும்போது இங்கே ஒரு காதல் சீன் ஏதாவது ஒரு படம் ஒன்று பிடிச்சிட்டு போவாங்க அப்படின்னு இப்போ வந்த நண்பர் ஒருத்தர் எனக்கு சொன்னார். இது என்னுடைய கருத்து இல்லை, எனக்கு நான் கேள்விப்பட்ட கருத்து. அதனால் வந்து நல்ல ஒரு அருமையாக நம்ம வந்து காடுகளாக போயிருக்கோம். பூராமே நத்த ரோட்டில் ஒருத்தர் கேட்டார் என்கிட்ட, உங்கள் செய்தியை பார்த்தாவே நத்தம் ரோட்டில் ட்ரீ வாக் நடக்குதுங்கிறதான் நிறையா வருது அப்படின்னாரு. அந்த ஒரு மாற்றத்துக்காகவும் இது ஒரு நல்ல வரலாற்று சிறப்புமிக்க இடம் அப்படிங்கிறதுக்காகவும், இன்னொரு காரணம் கிளைமேட்டும் ஒரு மாதிரியாக இருக்குது, பக்கத்தில் இருக்குது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகவும் நிறைய பேர் புதுசாக வாரீங்க. சரி, நிறைய அந்த இதில் வந்து மொத மொத வாரவங்க இப்போ அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு அருமையான வந்து இது வந்து டூரிஸ்ட் சென்டரு. உங்க எல்லாருக்குமே நீங்கள் வந்திருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் இந்த மலையிலலாம் கூட நிறைய பேர் வந்த அனுபவம். ஏன்னா அப்புறம் நிறைய பெரியவங்கள்லாம் வந்ததுனால பல முறை நீங்கள் வந்துட்டு போன இடமா இருந்தாலும் இங்கே மரங்கள் வந்து குறிப்பிட்டு சொல்லக்கூடிய சில மரங்கள் இருக்குது. நம்ம வந்து இந்த நிகழ்வுக்கு தேவையான மரங்கள் இருக்குது. நல்ல ஒரு பயனுள்ளதாகவும் இருக்கும். குழந்தைகளுக்கு, சின்ன பிள்ளையெல்லாம் நிறையா வந்திருக்காங்க, அவங்களுக்கு பொழுதுபோக்கு அம்சமாகவும் இருக்கும். நாம் இங்கேருந்து நிறையா கற்றுக்கிறதுக்கு நமக்கு வாய்ப்பு இருக்குது. அனைவரும் இந்த நேரத்தில் வருகை தந்த உங்கள் அனைவரையும் வந்து மதுரை கிரீன் சார்பிலையும் தானம் அறக்கண்ட தானம் அறக்கட்டளை சார்பிலையும் வருக வருக என்று உங்களை இனிதே வரவேற்கிறேன்.